இன்னைக்குரிய டிவோஷன் ஆரம்பம் அற்பம், முடிவு சம்பூரணம். சங்கீதம் அறுபத்தாறு பன்னெண்டு. யோசேப்போட வாழ்க்கையை யோசித்து பார்த்தோம்னா, ஆரம்பம் வந்து அதிகமான கண்ணீரின் பாதை. அவருக்கு எதுவுமே புரிஞ்சிருக்காது. தேவன் ஏன் அனுமதித்தார், என் வாழ்க்கையில ஏன் இதெல்லாம் செய்யறாரு, என்னோடு இருக்கிறேன் என்றவரை காணோமேன்னு தவித்த நிலைமைதான். யோசேப்புடைய பதினேழாவது வயதுல அவருடைய பாதை ரொம்ப கடினமான பாதையா இருந்துச்சு. பதிமூணு வருடங்கள் சிறையில இருந்தாரு. தன்னுடைய வாலிபத்தையே துளைத்தவரா இருந்தாரு. முப்பதாவது வயதுல ராஜா ஆனாரு. ஆட்களை அனுப்பி யோசேப்ப வரவழைத்தாரு. முக சவரம் செய்து கொண்டு ராஜாட்ட போறாரு. ராஜா அவரை உயர்த்துறாரு. முப்பதாவது வயதுல சிறையில் இருக்கிறவனை சிங்காசனத்திற்கு கொண்டு போக நம்ம தேவனால் மட்டும்தான் முடியும். நம்ம வீட்டுல இருபது வருடத்துக்கு பிறகு வரக்கூடிய பிரச்சனைய தேவன் மட்டுமே அறிந்தவராய் இருப்பாரு. அது ஒருவேளை ஆகார பஞ்சமா இருக்கலாம். ஆண்டவருக்கு தான் அது தெரியும். பஞ்சத்தை தீர்ப்பதற்கு ஏற்கனவே யோசேப்ப எகிப்திற்கு அனுப்பி வச்சுட்டாரு. இப்போது உட்கார்ந்து கொண்டு இதற்காக நம்ம கவலைப்படக்கூடாது, என் ஃபியூச்சர் என்ன ஆகும்னு, பஞ்சத்துல இருந்து தப்பிக்க என்ன வழின்னு யோசித்து கொண்டு கவலைப்பட்டு இல்லாம நம்ம இன்னைக்கு ஆண்டவரை உண்மையா தேடுனா நம்மளுடைய ஃபியூச்சர், நம்மளுடைய சந்ததிய நடத்த தேவனால கூடும். அவரு நம்மள வானங்கள்ல அல்ல, அவர் உள்ளங்கைகள்ல வரைந்து வைத்திருக்கிறாரு. ஒரு பில்டிங் கட்டுவதற்கு நமக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் கண்டிப்பா தேவையில்ல. அத சும்மா பார்த்தா நம்மளால புரிந்து கொள்ளவே முடியாது. ஏன்னா அதுல இருக்க கோடுகள் மட்டும்தான் நமக்கு தெரியும். வர அந்த ப்ளூ பிரிண்ட்ல உள்ள கோடுகள் கட்டிடங்கள் ஆகும் வர நம்ம பொறுத்திருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையிலையும் எதிர்காலம், குடும்பம், பிள்ளைகள், ஜெனரேஷன் இத குறித்த ஒரு திட்டமிட்ட தெளிவான ஒரு ப்ளூ பிரிண்ட் தேவனுடைய கரத்துல இருக்கு. அந்த ப்ளூ பிரிண்ட் நம்ம பார்த்தா நமக்கு இப்ப ஒன்றுமே புரியாது, ஏன் சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்குது, நடந்துச்சுன்னு. ஆனா நம்ம வாழ்க்கை என்னும் கட்டிடத்தை அவர் கம்ப்ளீட்டா முடித்த பின் தான் நமக்கு புரியும் சில காரியங்கள் ஏன் நடந்துச்சுன்னு. சில இடங்கள்ல அவர் தோண்டுவார் நம்ம வாழ்க்கையில, சில இடங்களை உடைப்பார், சிலதை இடிப்பார், சிலதை கட்டி எழுப்புவாரு. அப்பதான் ஒரு ஃபுல் கம்ப்ளீட்டான ஒரு பில்டிங் ஆ நம்ம வாழ்க்கை அழகிய கட்டிடமா வீடா காட்சி அளிக்கும். தேவன் நம்மள தமது உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறாரு. நம்முடைய ஒரு மொபைல் போன்ல உள்ள ஒரு சின்ன சிம் கார்டுல நூற்றுக்கணக்கான நம்பர்களை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். சம்டைம் நமக்கு நெருங்கிய உறவுகள் நம்பர் கூட நமக்கு பார்க்காம தெரியறது இல்ல. அதனால ஒரு சின்ன சிம் கார்டே இவ்வளோ நம்பர்ஸ இவ்வளோ டேட்டாவை ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும்னா, கர்த்தரின் கரத்துல உலகில் உள்ள அத்தனை கோடி மக்களையும் அவர் வரைந்து வைக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம விசுவாசிக்கணும். நம்ம நம்மள அவர் கரத்துல கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணணும், ஒப்பு கொடுக்கணும். நம்முடைய ஆரம்பம் அற்பமா இருக்கலாம், ஆனா முடிவு சம்பூரணமா இருக்கும். நம்மள அழைத்தவர் நம்மள அழிப்பதற்கல்ல, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்கே கண்டிப்பா அழைத்து செல்லுவாரு. ஆத்துமாக்களுக்காக அழுங்க. உங்க வாழ்க்கைய நினைச்சோ, உங்க பிள்ளைகளை நினைச்சோ, கணவன் மனைவிய நினைச்சோ நம்பிக்கை இழந்து அழாதீங்க. உங்களுக்கு கிடைக்க போகும் ஆசீர்வாதத்தை நினைத்து இப்பவே தேவனை மகிமைப்படுத்த ஆரம்பிங்க. ஆண்டவருக்கு நம்மளுடைய பாஸ்ட் தெரியும், பிரசன்ட் தெரியும், ஃபியூச்சர் தெரியும். அவரு நம்மள சம்பூரணமா ஆசீர்வதிப்பாரு. ஆமேன்.